மத்திய சப்ரகமேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் அடிக்கடி மழையிலது இடர் கூடிய மழை பெய்யக்கூடும் என ஸ்ரேஷ்ட வானிலை அதிகாரி முகமட் ஷாலிஹின் தெரிவித்தார் இன்றைய வானிலை குறித்து அவர் மேலும் கூறுகையில் சப்ரகமுக மற்றும் மேல் மாகாணங்களில் சில இடங்களிலும் அத்துடன் கண்டி நுவரேலியா காலி மற்றும் மாவட்டங்களில் சில இடங்களிலும் நூறு மில்லி கூடிய பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது வடமத்திய மாகாணத்திலும் அத்துடன் மன்னர் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் ஸ்ரீதளவு மழை பெய்யக்கூடும் மத்திய மலை பிராந்தியங்களின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை சுமார் ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத காற்று வீசக்கூடும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மத்தியானத்துக்கு சுமார் முப்பது தொடங்கும் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்றும் வீசக்கூடும் பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதாரத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்